இதுக்கப்புறமாவது மீனா வந்து என்ன நடந்துங்கிற உண்மையை வீட்டில் சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சரவணனுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொன்னதால மீனா வந்து அவங்க கூட வேலை பார்க்கறவங்க கிட்ட சண்டை போட்டுட்டு ரொம்ப நாளா பேசாம இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க வந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை மீனா கிட்ட சொல்லிடுறாங்க. இது மாதிரி சக்திவேலும் அவரோட பையனும் தான் வந்து பாண்டியன் குடும்பத்தை பத்தி தப்பு தப்பா சொன்னாங்க. அதனாலதான் எங்க வீட்டுக்காரனும் சரவணனுக்கு பொண்ணு கொடுக்கறதுக்கு யோசிச்சாருன்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டதுமே மீனா ரொம்பவே ஷாக்காயிடுறாங்க. இந்த விஷயத்தை உடனே போய் மீனா செந்தில் கிட்ட சொல்றாங்க. ஆனா அப்பதான் அவங்களுக்குள்ள ரெண்டு பேருமே ஒரு தவறான முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஷயத்தை வீட்டுல சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணிட்டு நிக்கிறாங்க. வீட்டுல இந்த விஷயத்தை சொன்னோம்னா கண்டிப்பா பாண்டியன் கோவப்படுவாரு, சண்டை வரதான் செய்யும். அதுக்காக இப்படியே சொல்லாம இருந்துட்டாங்கன்னா தொடர்ச்சியா சக்திவேல் அவரோட பையனும் தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. சரவணனுக்கு இப்ப பாத்துருக்க பொண்ணை கூட கல்யாணம் பண்ண விடாம பண்ணிடுவாங்க. அட்லீஸ்ட் இந்த விஷயத்தை பாண்டியன் கிட்டயும் கோமதி கிட்டயும் சொல்லி வச்சாவது அவங்க சக்திவேல் விஷயத்துல கொஞ்சம் உஷாராவது இருப்பாங்க. ஆனா அதை பண்ணாம ரெண்டு பேருமே இந்த விஷயத்தை வீட்டுல சொல்ல வேணாம்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துட்டு நிக்கிறாங்க. இவங்க இப்படி அமைதியா இருந்தாங்கன்னா கண்டிப்பா சக்திவேல் அவரோட பையனும் பிரச்சனை பண்ண தான் செய்வாங்க. மீனா வாயை திறந்து என்ன நடச்சுங்கிற உண்மையை பாண்டியன் கிட்ட சொன்னாதான் இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முடிவு வரும்னு நீங்க நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க.